அன்பார்ந்த பெரிய தாய்மார்களே சென்னை மத்திய பாராளுமன்ற தொகுதியின் சார்பாக சென்னையினுடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் இணைந்து குறிப்பாக தமிழகத்தில் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அந்த செய்தியை அதிர்ச்சி மிகுந்த ஒரு செய்தியை பார்த்தோம் அதாவது ஒரு இன்டர்நேஷனல் ட்ரக் காட்டல் அதனுடைய தலைவனாக ஒரு சாதாரண மனிதனை போல அரசியல் கட்சியில் சினிமா தயாரிப்பாளராக வளம் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த கூட்டாளிகள் பிடிபட்ட பொழுது இரண்டாயிரம் கோடி ரூபாய் அயல் நாடுகளுக்கு கடத்தல் குறிப்பாக சிந்தட்டிக் ட்ரக்ஸ் அதன் பிறகு இருபத்தி எட்டு பிப்ரவரி மறுபடியும் பார்த்தா நம்முடைய குஜராத் அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் கடல் பகுதியில் பாகிஸ்தான் இருந்து வந்த ஒரு போட்டில் தமிழகத்திற்கு அனுப்புவதற்காக கொண்டு வரப்பட்ட கஞ்சா அதையும் பார்த்தோம் எல்லாம் பார்த்தோம் அதன் பிறகு மார்ச் ஒன்றாம் தேதி மதுரையில் அதன் பிறகு ராமநாதபுரத்தினுடைய கடற்கரை பகுதியில் மறுபடியும் பிடிக்கப்பட்டதை பார்த்தோம் கடந்த ஒரு மாத காலமாக தொடர்ச்சியாக தமிழக மக்களை அதிர்ச்சிக்கு இந்த கஞ்சா கடத்தல் கும்பல் உள்ளாக்கி இருக்கிறது ஆனால் நமக்கு தெரியும் எப்பொழுது திமுக ஆட்சிக்கு வந்தார்களோ அப்பொழுதே நம்ம அதிர்ச்சியில் இருந்து இருக்கின்றோம் இப்ப வந்து ஜாஃபர் சாதிக்கு வந்து நமக்கு அதிர்ச்சி கொடுக்கல திமுக வந்த பிறகு நமக்கு தெரியும் நமக்கே சாதாரணமா முகம் சொலிக்கும் அளவுக்கு என்ன தெரு தெருவோரத்தில் தேவையில்லாத யாரோ நடமாடுறாங்களே எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் எதற்கு பியர் பாட்டிலோட ஒரு போட்டோ திடீர்னு வருது இதெல்லாம் திடீர்னு பார்க்கணும் ஒரு அரசு பள்ளியினுடைய மாணவ செல்வங்கள் அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்ட்ட தகராறு பண்றாங்க கேட்டாங்க ஒரு பியர் பாட்டல் ஏன் குழந்தைகள் நம்முடைய சகோதரிகள் அவங்க அந்த பியர் குடிப்பதை போன்ற புகைப்படம் பள்ளிக்கூடத்துக்கு செல்லக்கூடிய அந்த புத்தக பையில தேவையில்லாத விஷயங்கள் இதையெல்லாம் அதிர்ச்சியாக முப்பத்தி மூன்று மாத காலமாக பார்த்து கொண்டே இருக்கின்றோம் சாதாரணமாக எல்லோரும் என்ன பேச ஆரம்பிச்சிருக்கோம் என்னன்னே திமுக வந்ததுக்கு அப்புறம் கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்கு என்னன்னு தேவையில்லாத ஆளுகளாக நடமாடுறாங்க ரொம்ப எளிதாக கிடைக்குது கல்லூரிக்குள்ள கிடைக்குது ஹாஸ்டல் வரைக்கும் போயிருச்சு இத்தனை நாம் ஆனால் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஊர்ஜிதமாக இருக்கிறது இவர்கள் தனி நபர்கள் கிடையாது இந்த ட்ரக் என்று சொல்லக்கூடிய இந்த போதை வஸ்துகள் விற்கக்கூடிய இந்த கும்பல் ஒரு அரசியல் கட்சியினுடைய நிழலில் தன்னுடைய சாம்ராஜ்யத்தை விஸ்தாரப்படுத்தி குறிப்பாக தமிழகத்தினுடைய இளைய சமுதாயத்தை சீரழித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று நாம் படித்தோம் எனக்கு முன்னாடி பேசின நம்முடைய முன்னாள் தேசிய செயலாளர் கொள்கை வீரன் ஐயா ஹெச் ராஜா அவர்கள் ரொம்ப தெளிவாத பற்றி பேசியிருக்கிறாங்க மேடையில் மூத்த தலைவர்கள் நம்முடைய துணைத் தலைவர் அண்ணன் நாராயண திருப்பதி உட்பட துணைத் தலைவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க செயலாளர்கள் இருக்கிறாங்க சுமதி வெங்கடேஷ் அக்கா பிரமிலா சம்பத் அக்கா இருக்கிறாங்க முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் காயத்ரி தேவி அக்கா இருக்கிறாங்க எனக்கு முன்பாக பேசிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநிலத்தினுடைய செயலாளர் மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் சகோதரர் வினோத் செல்வம் அவங்க பட்டியலிட்டாங்க இதற்கு நேரா எனக்கு முன்பு பேசிய கருணாகராஜன் மாநிலத்தினுடைய துணை தலைவர் அவங்கள பத்தி சொன்னாங்க ரொம்ப ஆழமா பேசினாங்க எந்த அளவுக்கு இந்த கஞ்சா புழக்கம் என்பது எல்லா பக்கம் போயிடுச்சு ஐயா நான் அதை பத்தி பேச போறது இல்லை எல்லா தலைவர்களும் பேசிட்டான் இப்பொழுது மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து நீங்க என்ன தீர்வு கொடுக்க போறீங்கன்னு கேட்கிறாங்க அதை பற்றி மட்டும் நான் பேச விரும்புகின்றேன் எல்லா அரசியல் கட்சிகளும் கண்டன ஆர்ப்பாட்டம் போடுறாங்க அது புதுசா எல்லா அரசியல் கட்சிகளும் கோஷம் போடுறாங்க புதுசா திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது நாங்கள் போடுகின்ற முதல் டாஸ்மார்க்கை ஒழிப்பதுதான் எங்களுடைய முதல் கையெழுத்துன்னு இதே திமுக கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு கையில் ஒரு பலகையை வைத்துக்கிட்டு வீட்டுக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணோம் அதையும் பார்த்து சலிச்சிட்டோம் இன்னைக்கு மக்கள் பாரதிய ஜனதா கட்சி என்ன கேட்கிறாங்க வருஷமா மாத்தி மாத்தி ஓட்டு போட்டோம் எல்லா கட்சிகளும் சாராயத்தை வைத்து தன்னை வளர்த்து கொண்டிருக்கின்றார் அந்த கட்சியை சார்ந்தவங்களே சாராய அலை நடத்துறாங்க விற்பனை செய்யறாங்க என்ன வித்தியாசமாக நீங்கள் செய்ய போகின்றீர்கள் என்று தமிழகத்தில் ஒரு தாய்மாரும் மகளிரும் குழந்தைகளும் பெரியோர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் நம்மை பார்த்து இந்த கேள்வியை கேட்கிறார்கள் ஆர்ப்பாட்டம் என்பது ஒரு ஜனநாயகத்தில் அரசை கண்டித்து ஒரு சாமானிய மனிதன் பேச மனிதன் வீட்டுக்கு போற கரண்ட் ஆப் பண்ணி வீட்டுக்கு போற தண்ணி பைப்பை கட் பண்ணி விட்டுருவான் அரசியல் கட்சிகள் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் தேவைப்படுகிறது தைரியமாக வந்து அரசியல் கட்சிகள் பேசுறாங்க சகோதரர் விநாயகர் செல்வம் அவர்கள் சகோதரர் கருணாகராஜன் அவர்கள் மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறார் மாவட்ட தலைவர் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒரு பக்கம் அந்த முக்கியம் கோரத்தன்மையை மக்கள் முன்னாடி எடுத்து சொல்றோம் இன்று பாரதிய ஜனதா கட்சி தீர்வை நோக்கி எப்படி போறோம் அப்படிங்கறத உங்கள் முன்னால் நம்முடைய கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் முடிவெடுத்திருப்பதை உங்கள் முன்னால் சொல்ல விரும்புகின்றேன் ஐயா நாளையிலிருந்து ஏழு நாள் நாளைக்கு வந்து நம்முடைய தேதி பதிமூன்று பதிமூன்றாம் தேதியிலிருந்து ஏழு நாள் பத்தொன்பதாம் தேதி வரை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனும் தலைவனும் இந்த ஏழு நாளில் பதினைந்து மணி நேரம் போதை பொருளை ஒழிப்பதற்காக களத்திலே நாம் வேலை செய்ய போகின்றோம் பதினைந்து மணி நேரம் ஒரு நாளைக்கு சராசரியாக இரண்டு மணி நேரம் இருக்கலாம் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போய் நீங்க பேசுங்க கல்லூரிக்கு போய் பேசுங்க பலகையை வைத்துக்கொண்டு கொண்டு ஒரு அபார்ட்மெண்ட்டுக்குள்ள போய் எல்லாத்திட்டையும் பேசுங்க பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே ஒரு பத்து பேர் குரூப்பா போங்க பொதுமக்களுக்கு அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அறிவுரை கொடுங்க அதையெல்லாம் தாண்டி அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்களை கொண்டு வந்து ஒரு ஆலோசனை முகாம் நடத்துங்க ட்ரக் ரிஹாபிலிட்டேஷன் சென்டர் மறுவாழ்வு மையத்துக்கு போங்க அவர் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பாருங்க நூறு பேர்த்த கூட்டிட்டு போய் காட்டு இது ஒரு அரசியல் கட்சியாக சாமானிய மனிதர்களாக நம்மால் செய்ய முடியும் சனிக்கிழமை வருகின்ற பதினாறாம் தேதி பதினோரு மணிக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் ஐம்பதாயிரம் இடத்துல சிறப்பு பூத் கமிட்டி கூட்டம் போட இருக்கின்றோம் பதினாறாம் தேதி சனிக்கிழமை பதினோரு மணிக்கு நம்முடைய பூத்து தலைவர்கள் பூத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாம் ஒரு பகுதியில் அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பூத்து கிளை கூட்டம் என்பது இந்த போதை பொருள் ஒழிப்புக்காக நம்முடைய கூட்டம் வந்து நடக்கும் அது உங்க பகுதியில் இருக்கிற பொதுமக்கள் நீங்க கூப்பிடணும் நூறு பேர் ஐம்பது பேர் சொல்லி பூத்து கமிட்டி கூட்டத்தில் உட்கார வைங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையை சொல்லுங்க எதற்காக டாஸ்மாக மூட வேண்டும் என்று நாம் சொல்லுகின்றோம் ஐயா ஒரு பக்கம் நீங்க டாஸ்மாக திறந்து வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்களுடைய கையை கட்டி போட்டுட்டீங்கன்னா கஞ்சா விற்கிற விற்க ஆரம்பிச்சிருவாங்க அவனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சி போன மாடு இந்த வக்கிப்புள்ள பார்த்து தாண்டி போன மாதிரி நீங்க ஒரு பக்கம் அரசே வந்து டாஸ்மாக் கடைகளை நடத்தி அன்னைக்கு ஒரு நண்பர் சொன்னார் நான் ஒருத்தர் கேட்டேன் ஏன் ட்ரக்ஸ் புழக்கம் அதிகமாயிருச்சு ரொம்ப ஆச்சரியமா சொன்னார் அண்ணே டாஸ்மாக்ல சரக்கெல்லாம் தண்ணி மாதிரி இருக்குண்ணே குவாலிட்டியே இல்லைண்ணே தண்ணி மாதிரி இருக்கு தலைவா என்ன தலைவா போதையை ஏற அதனால அதனாலதான் கஞ்சாக்கு போயிட்டேன் ஐயா நான் சொல்வது முற்றிலும் உண்மை முற்றிலும் உண்மை எப்படி கஞ்சா புழக்கம் டாஸ்மாக திறந்து வைத்து ஆறு போல தண்ணி ஓடிக்கொண்டிருக்கிறது கோடி ரூபாய் இந்த ஆண்டு வருமானம் ஐம்பதாயிரம் கோடி இந்த வருஷம் டாஸ்மாக இருந்தாவே பணத்தை ஒரு முப்பது ரூபாய் எடுத்துட்டு தான் அறுபது ரூபாய் செலவு பண்ணுவான் திமுக காரை நடத்துற சாரா நல்ல சில கொடுப்பான்னு நினைக்கிறீங்களா நீங்க கண்டிப்பா கொடுக்க மாட்டேன் திமுக நடத்தக்கூடிய சாராய ஆலையில பாதி தண்ணியும் பாதி சரக்கையும் கலந்து தான் டாஸ் மார்க் இன்னைக்கு என்ன மது புழக்கத்திற்கு கஞ்சா புலக்கத்திற்கு அதிகம் காரணம் என்னன்னா நீங்க நினைக்கிறீங்க காலேஜ் பசங்க ஒரு பக்கம் நினைக்கிறேன் இல்லீங்கய்யா அடித்தட்ட மக்கள் டாஸ் மார்க்குக்கு காலமாக யார் செல்லுகின்றார்களோ அவர்கள் என்று கஞ்சாவை நோக்கி திரும்பி இருக்கின்றார் உண்மையாலுமே நாம் நியாயமா பேசுறோம் நாங்க இருநூறு ரூபாய்க்கு கஞ்சா இருக்கு நூறு ரூபாய்க்கு இருக்கு ஐம்பது ரூபாய்க்கு இருக்கு சரஸ் இருக்கு ஐநூறு ரூபாய்க்கு ஹஷீஸ் இருக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு அபின் இருக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு சிந்தட்டிக் ட்ரக் இருக்கு அதனால் கஞ்சாவை பொறுத்தவரை பணக்காரனா ஏழையா பார்க்காதுங்க கஞ்சாவை பொறுத்தவரை வயசு அதிகமா வயசு கம்மியா பார்க்காது கஞ்சாவை பொறுத்தவரை யாருக்கு போதை வேண்டுமோ அவருக்கு கொடுக்கலான்னு மட்டும்தான் கஞ்சா பார்க்கும் அதனால் நம்முடைய நோக்கம் கஞ்சாவை நீங்கள் ஒழிக்க வேண்டும் என்றால் தமிழகத்தில் குறிப்பாக இந்த ட்ரக்ஸ் கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் டாஸ்மார்க்கை மூட வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது அதை நாம பதினாறாம் தேதி நடக்கக்கூடிய நம்முடைய சிறப்பு பூத்து கமிட்டி கூட்டத்தில் தமிழ்நாட்டில் ஐம்பதாயிரம் இடத்தில் அது நடக்க இருக்கிறது அன்னைக்கு நீங்க ஒரு வருத்தத்தை சொல்லும் நாம் முன்னூத்தி பதினோரு பக்கம் வெள்ளை அறிக்கை இருக்கின்றோம் கள்ளுக்கடைகளை திறக்கக்கூடிய நம்முடைய வெள்ளை அறிக்கை நம்முடைய வெப்சைட்ல இருக்குதுங்க ஐயா முன்னூத்தி பதினோரு பக்கம் ஐந்து ஆண்டு வெள்ளை அறிக்கை நம்ம ஆட்சிக்கு வந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இருந்து முப்பத்தொன்னு வரைக்கும் அஞ்சு வருஷம் என்ன பண்ண போறோம் அப்படிங்கறது இப்பவே நம்ம கொடுத்தாச்சுங்க ஐயா முதல் ஆண்டு மூன்றில் ஒரு பங்கு டாஸ்மார்க்கும் மூடுவோம் இரண்டாவது ஆண்டு மூன்றில் இரண்டு பங்கு மூடுவோம் மூன்றாவது ஆண்டு முற்றிலும் டாஸ் மார்க் முடியும் சில பேர் கேட்கறாங்க முதல் கையெழுத்துல டாஸ்மார்க் நீங்க மூட மாட்டீங்க எதற்கு பாரதி நாதா கட்சிக்கு மூணு வருஷம் வேணும் ஐயா முதல் கையெழுத்துல நீங்க டாஸ்மார்க்கு மூடுனா ஆய்வறிக்கை சொல்லுகிறது தமிழ்நாட்டில் பதினெட்டு வயசுல இருந்து அறுபது வயசு இளைஞர்கள் விழுக்காடு மதுவுக்கு அடிமையாக இருக்கின்றார்கள் அவர்களுக்கு மறுவாழ்வு மையத்தை ஏற்படுத்தணும் பேருக்கு மேல வேலையில் இருக்கிறாங்க அவர்களுக்கு மாற்றிடம் கொடுக்கணும் நம்முடைய வெள்ளை அறிக்கையில் மிக தெளிவாக ஐந்தாண்டு கால திட்டம் கல்லுக்கடைகளை திறப்பதன் மூலமாக தென்னை மரம் பனைமரத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானம் ஒரு லட்சம் கோடி ரூபாய் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் நாம் எட்ட போகின்றோம் மூன்றாவது ஆண்டுல ஒரு லட்சம் கோடி ரூபாய் இருந்து தென்னை இருந்து வருமானம் வரப்போது ஒரு லட்சம் கோடி ஐயா நாம ஏதோ காத்துல பேசல நம்முடைய கட்சி மிக திட்டமாக இதை ஆராய்ந்து வெளிப்படையாக முன்னூத்தி பதினோரு பக்கம் வெள்ளை அறிக்கை நம்முடைய வெப்சைட்ல போட்டிருக்கும் அதை நீங்க பூத் கமிட்டி கூட்டத்தில் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லலாம் அதனால இந்த டிரக்கு எதிராக இந்த யுத்தம் என்பது பல முனையில் என்சிபி கோஸ்ட் கார்டு டைரக்டரேட் ஆஃப் ரெவென்யூ இன்டெலிஜென்ஸ் டிஆர்ஐ தமிழ்நாடு காவல்துறை இவங்க எல்லாருமே ஒரு ஒரு பிள்ளைங்கயா ஆனா முற்றிலும் நீங்கள் போதை கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் முதல்ல மக்கள்கிட்ட போய் நம்ம சொல்லணும் இது வேண்டாம் அதை இந்த ஒரு வார காலம் நாம் செய்யப்போகின்றோம் பதினைந்து மணி நேரம் நீங்கள் இதற்காக கொடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறோம் தினமும் இரண்டு மணி நேரம் ஒரு நாள் மூணு மணி நேரம் ஆனா குறைந்தபட்சம் பதினஞ்சு மணி நேரம் ஒரு தேர்தல் அறிவிச்சுட்டாங்க தேர்தல் வேலை இருக்கு மக்கள்கிட்ட ஓட்டு பிரச்சாரம் கேட்பதற்காக செல்லும் பொழுது இதை பத்தி பேசுங்க ஆனால் நாம ஒரு சங்கல்பம் எடுப்போம் உறுதிமொழி எடுப்போம் ஒருவருவரும் பதினைந்து மணி நேரம் தமிழகத்தில் இந்த போதை கலாச்சாரத்தை ஒழிப்பதற்கு பாரதிய ஜனதா தொண்டன் நிச்சயமாக உழைப்பான் நாளைக்கு காலையில் இங்க பொதுமக்களுக்கு நம்ம ஒரு வெப்சைட் கொடுக்கிறோம் லிங்க் பொதுமக்களும் நம்மோடு இணையங்கள் பாரதிய கட்சி தொண்டர்களோட இணைங்க லைன்ஸ் கிளப் ரோட்டரி கிளப் வாங்க எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோம் நீங்க ஒரு தனியார் பள்ளியா எங்களோடு இணை நாளை காலையில் அதுவும் மக்கள்கிட்ட எடுத்துட்டு போறோம் சோ மக்களோடு இணைந்து ஒரு பெரிய யுத்தத்தை பாரதிய ஜனதா தொண்டர்கள் நீங்கள் நடத்தணும் அப்பதாங்க மக்களுக்கு நம்பிக்கை வரும் இந்த கட்சிக்கு நம்ம அதிகாரமே கொடுக்கலாம் இந்த கட்சிக்கு அதிகாரம் கொடுக்கவில்லை இந்த கட்சி கிட்ட நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார் ஒரு ராஜ்யசபா எம்பி இந்த கட்சியில் இருக்கிறார் ஆனால் இந்த கட்சி அதிகாரமே இல்லாம எப்படி மக்களோடு பணி செய்கின்றார்கள் என்கின்ற நம்பிக்கையை தமிழக மக்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் அதிகாரம் நம்முடைய கையிலே கிடைக்கும் பொழுது தமிழகத்துல ஒரு ஒரு தாயும் கவலைப்படாம என் பையன் பொண்ணு ஸ்கூலுக்கு போறாங்க நான் ஒரு தாய்க்கு கொடூரம் என்னங்க சொந்த குழந்தையை சந்தேகப்படுவதுதான் ஒரு தாய்க்கு வந்து ரொம்ப கொடூரமே தான் நம்ம சொந்த குழந்தையை நம்ம சந்தேகப்படுற அளவுக்கு தள்ளி வச்சிருக்காங்க சொந்த குழந்தையை சந்தேகப்படக்கூடிய அவலம் எந்த ஒரு தாய்க்கும் வரக்கூடாது இப்ப தாயே போய் நல்ல பையனா இருந்தாலும் அந்த பேகை ஓபன் பண்ணி செக் பண்ற கதை எனக்கு தெரியும் இல்ல நம்ம பையன் நல்லவன் தான் ஆனா அந்த பக்கத்து பெஞ்சு பையன் கொஞ்சம் சரியில்லை ஆனால் நம்ம பையனுடைய பேகை ஓப்பன் பண்ணுவோமா அந்த பையன் சிவனே டியூஷன் போயிட்டு வந்தா கூட தாய் கேட்கிறாங்க ஒரு மணி நேரம் லேட்டு ஐயா நீங்க ஏதோ போதை கலாச்சாரம் நினைச்சிடாதீங்க வீட்டுக்குள்ள ஒரு தாய் தன்னுடைய மகனையும் மகளையும் சந்தேகப்படும் அளவுக்கு திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது நம்மளே பயப்படுறோம் நம்ம குழந்தை நல்லா இருந்தா கூட பள்ளிக்கூடத்துல கெட்டு போயிடுவானோ ஸ்கூல் பஸ் இறங்கி நடந்து வர்றான் யாராச்சும் பேசி பேசி கெடுத்திருப்பாங்களோ அதனால் நாமே பள்ளிக்கூடத்தினுடைய புத்தக பையை திறந்து பார்க்கின்றோம் ஏதாச்சும் உள்ள இருக்கா வெள்ளை கலர் பொடி ஏதாச்சும் தெரியுதா பையன் ஒழுங்கா சாப்பிட்றானா இது எந்த ஒரு தாய்க்கும் இந்த அவலம் வரக்கூடாது என்றால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் வந்து அமர வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம் சகோதர சகோதரி அதனால் இந்த ஒரு வார காலம் ஏழு நாட்கள் முழுவதுமாக நம்மை ஒருங்கிணைப்போம் நானும் நாளை நாளை மறுநாள் அடுத்த நாள் மூன்று கல்லூரியிலே பேச இருக்கின்றேன் சென்னை பக்கத்துல கோயம்புத்தூர் கல்லூரி என்னுடைய இரண்டு மணி நேரம் தினமும் நான் கொடுக்கிறேன் அதேபோல நீங்களும் கொடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை தீர்வு தீர்வை நோக்கி போகணும் மக்கள் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாங்க இன்னைக்கு ஆண்ட கட்சிகள்லாம் டாஸ்மாக வளர்த்துட்டு அந்த கட்சிகள்லாம் கருப்பு சட்டை ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க இதை கொடுமை எங்கேயுமே ஆளுகின்ற கட்சி தப்புன்றாங்க விடுங்க ஆண்ட கட்சிகள் கருப்பு சட்டை நடத்துறாங்க அப்ப அவங்க சொல்லணும் உங்க ஆட்சியில் இருக்கு டாஸ்மாக் திறந்து வச்சிருந்தீங்க உங்க ஆட்சியில் இருக்கு ஐயாயிரத்தி ஐநூறு கடைகள் வைத்திருந்தீர்கள் ஐயா இன்னைக்கு எல்லா கட்சிகள் இருந்தும் தனித்து நிற்கக்கூடிய ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி ஒரு பாணை சோருக்கு ஒரு சோறு பதம் என்பது போல அடுத்த ஒரு ட்ரக்ஸ் பார்ட்டி எல்லாத்தையும் குறிக்குதுங்க வேண்டாம் இன்னைக்கு எதுக்கு நாடகம் எதுக்கு கபட நாடகம் இன்னைக்கு வந்து எதற்கு கபட நாடா உங்க ஆட்சியில அதே டாஸ்மா ஒரு மாட்டுக்கிட்ட பால் கறக்கிற மாதிரி அதே டாஸ்மா இருக்க வச்சு உறிஞ்சி எடுத்துங்க மக்கள் எப்படி போறாங்க எவன் ஜாவரா எவன் பிழைக்கிறான் எவன் குடல்ல புண்ணு வருது அதெல்லாம் நமக்கு தேவையில்லை டாஸ்மார்க் பணம் வருதா கமிஷன் வருதா அதனால் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் நம்முடைய பாரத பிரதமர் மோடி சென்னையில் சொன்னார் எனக்கு வருத்தம் அளிக்கிறது என்னை சங்கடப்படுத்துகிறது எனக்கு நெருடலாக இருக்கிறது தமிழகத்தினுடைய போதை கலாச்சாரம் அதிகரிப்பதன் இன்னைக்கு நம்முடைய கடமை மோடி ஐயா சொன்னதை ஒரு சங்கல்பமாக எடுத்து நாம களத்தில் வேலை செய்வோம் என்று சொல்லி இந்த கூட்டத்திற்கு ஒரு பாராளுமன்ற மையமாக வைத்து நடக்கக்கூடிய இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய நன்றிகள் அந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை சொல்லி ஐயா களத்தில் இருப்போம் மக்களை சந்திப்போம் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பண்ணுறோம் முடிஞ்சதை பண்ணலாம் தெருவு பக்கம் எல்லாம் போய் வீட்டுக்கு போயிட்டு வாங்க அப்பார்ட்மெண்ட் ஏறிட்டு வாங்க எல்லா வீட்டுக்கு போய் வாங்க நேரம் எல்லாம் போவீங்க விவசாயம் பார்ப்பீங்க பிசினஸ் பண்ணுவீங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலையில ஒரு மணி நேரம் சாயந்திரம் ஒரு மணி நேரத்தை ஒதுக்கி சமுதாயத்திற்காக நீங்கள் அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த நம்முடைய தலைவர்களுக்கு நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்